அசுரகுலம் பிறந்தவராம் ஹரி பக்தி கொண்டவராம். பிரகலாதன் அசுரகுலம் பிறந்தவராம் ஹரி பக்தி கொண்டவராம். பிறப்பால் வருவது பக்தி அல்ல, நல்ல ஒழுக்கம் தருவது பக்தியாகும்.
அசுர குலம் பிறந்தவரம் ஹரி பக்தி கொண்டவரம். அசுர குலம் பிறந்தவரம் ஹரி பக்தி கொண்டவரம். பிறப்பால் வருவது பக்தி அல்ல, நல்ல ஒழுக்கம் தருவது பக்தியாகும். நற்குணமே நற்பிறப்பாகும், சாத்வீகமே சனதனமாகும். நற்குணமே நற்பிறப்பாகும், சாத்வீகமே சனதனமாகும்.
நற்குணமே நற்பிறப்பாம், சாத்வீகமே சனாதனமாம். உலகம் காத்து ரட்சித்தவன் உலகம் அளந்து காட்சி தந்தான்.
உலகம் காத்து ரட்சித்தவன் உலகம் அளந்து காட்சி தந்தான். கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி.
ஒருவனுக்காக வந்தவன் பக்தன் என்னுள் ஒருவன் என்றவன்.
ஒருவனுக்காக வந்தவன் பக்தன் என்னுள் ஒருவன் என்றவன். அணுவிலும் தூணிலும் வெளிப்பட்டவன் இறைவன் இல்லா இடமே இல்லை என்று. அணுவிலும் தூணிலும் வெளிப்பட்டவன் அன்பு பக்தியில் அகப்பட்டவன்.
அணுவிலும் தூணிலும் வெளிப்பட்டவன் அன்பு பக்தியில் அகப்பட்டவன். அணுவிலும் தூணிலும் வெளிப்பட்டவன் அன்பு பக்தியில் அகப்பட்டவன். ஹரி நாராயண ஹரி நாராயண பக்தியில் பணிந்து சொல்லுங்கள்.
ஹரி நாராயண ஹரி நாராயண பக்தியில் பணிந்து சொல்லுங்கள். நாளிகை தாண்டாமல் வந்து நிப்பான் நரசிம்மமாக அவதரிப்பான். நாளிகை தாண்டாமல் வந்து நிப்பான் நரசிம்மமாக அவதரிப்பான்.
நாளிகை தாண்டாமல் வந்து நிற்பான், நரசிம்மமாக அவதரிப்பான். ஹரி நாராயண ஹரி நாராயண பக்தியில் பணிந்து சொல்லுங்கள். ஹரி நாராயண ஹரி நாராயண பக்தியில் பணிந்து சொல்லுங்கள். கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி.